Hi friends, welcome to Jeeva's garden. பாருங்க, இதுதான் என்னோட கார்டன். வின்டர் சீசன் முடிஞ்சு சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ என் கார்டன் எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, உங்கள் கார்டன் வீடியோ அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. பாருங்கள், நான் நிறைய எக்ஸாட்டிக் பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். பப்பாளியே குரோ பேக்கில் வச்சு பாருங்கள் பூத்துருக்கு. இது ஸ்டேஹான் ஃபோன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது ஒரு ரேர் வெரைட்டி. பாருங்கள், புதினா, திப்பிலி, சைனீஸ் வயலட், கோலியஸ். பாருங்கள், முடக்கத்தான். இது வந்து செடி பெப்பர். இதில் பாருங்கள், ஃபேஷன் ஃப்ரூட்டு காய்ச்சிருக்கு. இதே இது இதில் ஒன்று பழுக்க போகும் இந்த பக்கம். என்னோடய பாட்டிங் மிக்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். எப்போவுமே ஓல்டு பாட்டிங் மிக்ஸ் யூஸ் பண்ணோன்னா நம்ம கார்டன் வந்து நல்ல க்ரீனரியாக இருக்கும். ஏன்னா பிளான்ட்டுக்கு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆக முடியும். அதனால தான் நான் சொல்லுது மக்கதாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இது பிரெட் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போவும் நான் வந்து வாட்டர் ஆப்பிள் இந்த பிளான்ட்டுக்கு பாட்டிங் மிக்ஸ் வச்சுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த செடி நல்லாவே வளரும் நமக்கு. இது ஒரு காம்படிஷனுக்கு நெய் மிளகா க்ரோ பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இது லாங் மல்பெரி. இதில் தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், தக்காளி. இது உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். ஹார்வெஸ்ட் பண்ணச்சும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது காஞ்ச பிறகு நம்ம இதை வந்து தட்டி எடுத்தோம்னா அதில் உருளைக்கிழங்கு நிறையா இருக்கும்.
இது ஒயிட் நாவல். பாருங்கள், மல்பெரி. மல்பெரியில் இந்த பிளாக் கலர் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு சொல்லி. இதுலேயே நிறைய செம்பருத்தி வெரைட்டியெல்லாம் வச்சுருக்கேன். இது பார்லேரியான்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு கார்டன் குரூப்பில் காம்படிஷனுக்கு கிஃப்டாக கிடச்ச ரோஸு. இது கார்லிக் வைன் பூத்துருக்கு. இது பன்னீர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது நொச்சி நொச்சி செடி, கருநொச்சி. சைனஸ்காரர்களுக்கு ஆவி பிடிச்சா ரொம்ப நல்லது. இதுதான் என்னோட வாட்டர் லில்லி அண்டு லோட்டஸ்ஸு. எல்லாம் டார்மன் சீசனில் இருக்குது. இனி தான் சம்மர் ஆரம்பித்த உடனே பூக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், எல்லா தொட்டிலையுமே நம்ம ஃபிஷ் போட்டுறணும். பாருங்கள், கப்பீஸ் நிறையா போட்டிருக்கேன். இதுலேயும் நிறைய மீன் போட்டிருக்கேன். பாருங்கள், இதில் கேக்டஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். இதில் காணா வாழை முடக்கத்தான்லாம் நிறையா வளர்ந்து அப்படியே செடி போல் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் மல்பெரி. பாருங்கள், இது சூரியனாம் செடி. இதில் தான் கரும்பு வச்சுருக்கேன். இந்த தடவையும் பொங்கலுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணேன். இது நார்த்தங்கான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இதுதான் மாயன் கீரை. இது ரொம்ப நல்லதான் உடம்புக்கு. இது முள் முருங்கை. நான் இதில் உள்ள பெனிஃபிட்டெல்லாம் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப நல்லது. இந்த மாமரம் தான் எனக்கு ஒரு டுவெல் ப்ளஸ் இயர்ஸில் உள்ளது காய்ச்சிருந்து. இது எனக்கு அடீனியம் கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்கள். இதில் ஒரு சிங்கப்பூர் செடி வச்சுருக்கேன். அதில் பீர்க்கங்காய், வெத்தலை வள்ளி கிழங்கெல்லாம் நிறையா அதில் காய்ச்சிருக்கு. பாருங்கள், நமக்கு தேவையான மிளகாயெல்லாம் நம்ம வீட்டிலே ஒரு மிளகா வச்சாலே நல்ல காய் இருக்குது. பாருங்கள், எவ்வளவு காய் காய்ச்சிருக்கு பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறது எல்லாத்துட்டையும் பாட்டிங் மிக்ஸு நல்லாவே ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா காய்க்கணும். ஒவ்வொரு கிளையிலையும் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். இது கீ சில்லி பாருங்கள், ஜிமிக்கி போல் இருக்குது. இது துங் பர்ஜியான்னு ஒரு செடி. இதெல்லாம் வந்து ரெயின் லில்லி, நிறைய வந்து களையெல்லாம் இருக்கிறது. இனியும் ரிமூவ் பண்ணி உரம் கொடுக்கணும். பாருங்கள், வெத்தலை வெள்ளிக்கிழங்கு கொடியில் காய்ச்சிருக்கு. இதிலே மணத்தக்காளியும் இருக்குது. இது போகேன் வில்லா, அதில் ஒரு கலர் வாடாமல்லி. இதெல்லாம் நம்ம பூச்செடியெல்லாம் வச்சோம்னா, நம்ம காய்கறி செடி வச்சோம்னா நல்லா ஹார்வெஸ்ட் இருக்கும். நிறைய ஹனிபி வரும். பாருங்கள், இதில் அவரையும் இப்போ படுத்தி விட்டுருக்கேன். இது ஒரு முருங்கை மரம், ஃப்ரிட்ஜு கவரில் இருந்து அதை நான் எடுத்து இப்போ பாட் பண்ணி வச்சுருக்கேன். இது பிளாக் ஐ சூசன் சொல்லுவாங்க. இதுவும் ஒரு அழகு செடி தான். இது வந்து பாருங்கள் என்னன்னு சொல்லுங்கள், ஆரோ ரூட். இதில் மஞ்சள் செடியும் வச்சுருக்கேன். பாருங்கள், கத்திரி அவரை இதில் காய்ச்சிருக்காங்க பாருங்கள், பர்பிள் அவரை. அதில் உள்ள ஃப்ளவர் தான் அதில் இருக்குது. இதே காய்ச்சிருக்காங்க பாருங்கள். இதில் தான் ஆர்கிடெல்லாம் தொங்க விட்டுருக்கேன். பாருங்கள், மெக்சிகன் ஃப்ளேம் வைன். இதில் தான் கொத்து பீர்க்கான் காய்ச்சி நேற்று ஹார்வெஸ்ட் எடுத்தேன். இதில் பெட்ரியா பூத்துருக்கு பாருங்கள், ப்ளூ கலரில். இதுலேயும் சாம்பார் சில்லி காய்ச்சிருக்கு. இது பிங்க் கலர் வாடாமல்லி ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இந்த தக்காளியும் அப்படி தான் பூத்துருக்கு. இது ஸ்ட்ராபெரி கோவா.
இது என்னோடய சப்போட்டா செடி. இது ட்ராகன் ஃப்ரூட்டு. அப்புறம் செடி முருங்கை. பாருங்கள், ப்ளூமேரியா எப்படி பூத்துருக்கு பாருங்கள். இதுதான் என்னோடய பாட்டிங் மிக்ஸ். நான் ஆக்சுவலாக இதில் வீடியோ போட்டேன். இந்த பாட்டிங் மிக்ஸை தான் இனி எல்லாத்துக்கும் எடுத்து போட்டுட்ருக்கேன். போட்டு அதை வந்து தண்ணி ஊற்றினோன்னா நமக்கு செடியெல்லாம் இனிமேல் வெயில் சீசனில் நல்லா பூத்து காய்க்கும். இது வெட்டி வேர் பாருங்கள், குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் எரித்து அதுக்கு பிறகு அது கூடால நிறைய மிக்சர்லாம் சேர்த்து அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காய் கத்திரிக்காய் செடி ஃப்ரிட்ஜில் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். கத்திரி பழம் பாருங்கள், இதுலேயும் அப்படிதான் நிறைய காய்ச்சிருக்கு. இதுக்கு உள்ளேயும் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் செடி ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.